அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா சஷ்டி வழிபாடு தாங்க. குபேர சம்பத்து பெற குபேர சஷ்டி வழிபாடை பற்றி தாங்க பார்க்க போறோம். முருகப்பெருமானுக்குரிய உகந்த மாதமாக திகழக்கூடியது இந்த கார்த்திகை மாதம். இது நம் அனைவருக்குமே தெரிந்திருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்குரிய இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்குரிய திதி வருவது மிகவும் விசேஷமானதாகும். அந்த வகையில் தேய்பிறை சஷ்டி இந்த வியாழக்கிழமை வந்திருக்கு. அன்றைய தினத்துல நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறை நமக்கு குபேர சம்பத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வழிபாட்டு என்ன, எப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக சஷ்டி திதி இருக்கிறது. சஷ்டி திதி அன்று நாம் எதை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோமோ அது நமக்கு பன்மடங்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இது அனுபவ பூர்வமான உண்மை. வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேயும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை சஷ்டி என்பது வியாழக்கிழமை வந்திருக்கு. அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு. வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்குரிய கிழமை என்று நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அதே சமயம் வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்குரிய கிழமையாகவும் இருக்கு. சஷ்டி திதியும் சேர்ந்து வந்திருக்கு என்பதால் அன்றைய தினத்தில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமான், குரு பகவான் மற்றும் குபேர பகவானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். இப்படி இவர்கள் மூவரின் அருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை முற்றிலும் தீரும். மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள் எப்பொழுதும் வீட்டில் எந்த முறையில் சஷ்டி வழிபாட்டை மேற்கொள்வோமோ அந்த முறையில் சஷ்டி வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். கடைசியாக ஒரு சிறிய தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் குரு பகவானுக்குரிய கொண்ட கடலை ஒரு கைப்பிடி அளவு பரப்பிக்கோங்க. மேலே முருகப்பெருமானுக்கும் குபேர பகவானுக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய கனி என்பது எலுமிச்சம் கனி. அந்த கொண்டக்கடலை மேல இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சிருங்க. இதில் நம்முடைய மோதிர விரலால் அந்த எலுமிச்சம் பழத்தின் மேல் ஓம் என்ற எழுத்தை சந்தனத்தால் எழுத வேண்டும். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டுல கொண்டக்கடலை நல்லா பரப்பி வச்சு அந்த கொண்டக்கடலை மேல ஒரு எலுமிச்சம் பழம் வைக்க வேண்டும். அப்புறம் ஓம் என்று சந்தனத்தை தொட்டு எழுத வேண்டும். அந்த எலுமிச்சம்பழம் மேல ஓம் என்ற எழுத்தை நம்ம எழுதணும்.
அப்படி எழுதி முடித்த பிறகு எங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்றும் முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்கள். கடன் பிரச்சனை மட்டுமல்ல, வேறு எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையும் கூறி வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டுமே முன்வைத்து இந்த வழிபாட்டை செய்யணும். அன்று இரவு முழுவதும் அது அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் எலுமிச்சம்பழத்தை எடுத்து முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்துவிட்டு கொண்ட கடலை எடுத்து பறவைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த எலுமிச்சங்கனி எப்பொழுது அழுக ஆரம்பிக்கிறதோ அப்பொழுது அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் திருஷ்டிகளும் எல்லாமே இந்த எலுமிச்சங்கனி உள்வாங்கி கொண்டதாக அர்த்தம். இந்த முறையில் நாம் பரிகாரம் செய்யும் பொழுது முருகப்பெருமான், குபேரர், குரு பகவான் போன்ற மூவரின் அருளையும் நம்மால் பெற முடியும். கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும். ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. குரு பகவானுக்குரிய கொண்ட கடலை, அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய எலுமிச்சங்கனி, ஓம் என்ற எழுத்தை நீங்க எழுதி முருக பெருமான் படத்திற்கு முன்பாக அந்த கனியை வைக்க வேண்டும். அவ்வளவுதான்ப்பா. இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க செஞ்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. இதை செஞ்சா இது நடக்குமா அப்படி சந்தேகம் வச்சுட்டு மட்டும் எந்த ஒரு வழிபாடும் செஞ்சா கண்டிப்பா நடக்காது. இப்ப நீங்க ஒரு வழிபாடு செய்யறீங்கன்னா அந்த வழிபாடு மேல ரொம்ப நம்பிக்கை வைக்கணும். 100% ஓகே இது நடக்கும், இது நம்ம செஞ்சிருக்கோம், நடக்கும் அப்படின்ற ஒரு ஹோப் உங்களுக்கு வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் உங்களால் வந்து நீங்க நினைச்சது நடக்க முடியும். ஐயோ இது நடக்குமா, இது செய்யலாமா, இது செஞ்சேனே இன்னும் நடக்கலையே அப்படின்ற இது இருக்காது. செஞ்சுட்டோம், நடக்கும், நமக்கு நடந்தே தீரும் அப்படின்ற பாசிட்டிவ் வைப்ஸ் முதல் உங்ககிட்ட நீங்க கொண்டு வாங்க. அப்படி உங்ககிட்ட பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சது கண்டிப்பா உங்களால அடைய முடியும். சரி, இதோட நம்ம இன்னொரு வழிபாட்டையும் நான் சொல்றேன். இன்னொரு வழிபாடு என்னன்னா ரொம்ப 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 எளிமையான வழிபாடு தாங்க, vel வழிபாடு. இப்ப எல்லார் வீட்லயும் vel வச்சு வேலுக்கு அபிஷேகம் செய்வது, murugan சிலைக்கு அபிஷேகம் செய்வது கண்டிப்பா எல்லார் வீட்லயும் நீங்க செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. இந்த சஷ்டி அப்போ, இந்த தேய்பிறை சஷ்டி அப்போ உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து போக வேண்டும். சூரனை வதம் செய்வதற்காக அம்பிகை தன் கையால் முருகப்பெருமானுக்கு வேலை வழங்கினார். அந்த வேலை பயன்படுத்திதான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்தார் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. உலகத்திற்கு கெடுதல் அளித்த அசுரனை வதம் செய்த அந்த வேலை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட வேலை வழிபாடு செய்வதற்கு என்று பல வழிமுறைகள் இருந்தாலும் குறிப்பாக velmaral படிப்பது என்பது அதீத பலனை தரும். இந்த வேல்மாறலை தினமும் பாராயணம் செய்வது என்பது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் கிடையாது.
அதற்கு பதிலாக அந்த வேல்மாறலுக்கு இணையான சக்தியை கொண்டதாக தான் இந்த vel மந்திரம். இந்த மந்திரத்தை தேய்பிறை சஷ்டியான இன்றைய நாள்ல 6 முறை கூறினாலே velmaral படித்ததற்குரிய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் நமக்கு இதுவரை ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றும் அவமானங்கள் அசிங்கங்கள் அனைத்தும் நீங்கும். நம்மை அலட்சியப்படுத்தி உதாசீனப்படுத்தியவர்கள் முன்பு நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். மேலும் எந்தவித பிரச்சனையும் வராமல் நம்மை பாதுகாக்கும் என்று சொல்லப்படுகிறது. மாலை நேரத்துல வீட்டில் vel வைத்து வழிபாடு செய்பவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. பிறகு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. பிறகு உங்களுடைய வலது கையில் ஒரே ஒரு சுக்க வைத்துக்கொண்டு vel காயத்ரி மந்திரத்தை 6 முறை கூற வேண்டும். வேலுக்கு அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி முடிச்ச பிறகு ஒரே ஒரு சின்ன சுக்கு எடுத்துக்கோங்க. அது வலது கையில வச்சுட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை 6 முறை நம்பிக்கையுடன் கூறுங்க. vel காயத்ரி மந்திரம் என்னதுன்னா, ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாஷாய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாஷாய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். இந்த 3 வரி vel மந்திரத்தை 6 முறை சொல்லி முடித்த பிறகு நம் கையில் இருக்கக்கூடிய சுக்கை நாமே பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி மந்திர உரு ஏற்றப்பட்ட சுக்கு நம்முடன் இருக்கும் பொழுது நமக்கு எந்தவித பிரச்சனையும் வராது என்று சொல்லப்படுகிறது. சரி, இப்ப மந்திரத்தை சொல்லி முடிச்சாச்சு சுக்கு வச்சுட்டு. இப்ப இந்த சுக்கை என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பணம் வச்சிருப்பீங்க இல்லையா ஒரு பர்ஸ், அந்த பர்ஸ்ல இந்த சுக்கை வச்சுக்கோங்க. இந்த சுக்கை 3 மாதம் வரை வைத்துக் கொள்ளலாம். 3 மாதம் கழித்து கால்படாத இடத்துல நீங்க போட்டுடலாங்க. இந்த முறையில் வேலை தேய்பிறை சஷ்டி தினத்தன்று வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள், வேலின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப் பெறும். பிரச்சனைகள் தீர்வதோடு புதிதாக எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் சொன்ன வழிபாடும் இந்த வழிபாடும் மிக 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 எளிமையான வழிபாடு தாங்க. நம்பிக்கையுடன் செஞ்சு முருகப்பெருமானின் அருள் எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஆனா நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. இதை நம்ம செஞ்சா நமக்கு நடக்குமா அப்படின்னு டவுட்டோட செய்யாதீங்க. இந்த 3 வரி vel மந்திரத்தை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதுலேயும் போய் செக் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமும் வழிபாடும் நம்பிக்கையுடன் செய்தால் அதனோட பலன் நமக்கு முழுமையாக 100% கிடைக்குங்க. நம்பிக்கை இல்லாம நம்ம ஏனோ தானோன்னு செய்யறது, அப்புறம் இது செஞ்சா இது நடக்குமா அப்படின்ற சந்தேகத்தோட, அதாவது நெகட்டிவா நம்ம திங்க் பண்ணி செஞ்சா அது நமக்கு நெகட்டிவா மாறுமா. சரிப்பா, நம்பிக்கையுடன் செஞ்சு முருகப்பெருமான் அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம்.